முதலமைச்சர் டிஆர் பாலன்னு TRB ராஜா, டிஆர் பாலா அந்த கேஸ், TRB ராஜா உட்காந்து மீட்டிங் போடுறார். வியட்நாம்ல இருந்து ஒரு கம்பெனி இங்கே வரணும். மீட்டிங் போட்டு ட்விட்டரில் ஃபோட்டோ போட்டிருக்கார். எல்லாம் பேசிட்டோம், இருபதாயிரம் வேலை வாய்ப்பு உருவாக்க போகிறாங்க, அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க. அதை பார்த்தா மூணு நாள் கழிச்சு அதே கம்பெனியை சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன் நரலோகேஷ் அவங்க ஆந்திரா கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் அதுக்கு ட்வீட் போட்டோம், ஏங்க நீங்கள் கம்பெனியை கூப்பிட்டு மீட்டிங் போட்டீங்க, மீட்டிங்கில் TRB ராஜா நீங்களே உட்காந்துருக்கீங்க, நீங்களே ட்விட்டரில் ஃபோட்டோ போடுறீங்க, அப்பா ஜெயிச்சிட்டோம், இருபதாயிரம் இருபதாயிரம் வேலை வந்துருச்சு. மூணு நாள் கழிச்சு ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேள்வி கேட்குறோம், என்னையா நீங்கள் கவர்மெண்ட் நடத்துறீங்க, நம்ம ஊருக்கு வரதில்ல. அதுக்கு TRB ராஜா என்ன சொல்கிறாங்க, அந்த ஆட்சியின் மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு வைத்தறிச்சலாமா எங்களுக்கு, அதனால் அவங்க செய்யக்கூடிய நல்ல வேலையை முறியடிப்பதற்காக நாங்கள் பொய் சொல்கிறோமா? அண்ணா அவங்க செஞ்சதை நாங்கள் சொல்கிறோம், இப்படித்தான் அவங்க எல்லாம் பொய் வேலையாக சொல்கின்றார். இன்னைக்கு TRB ராஜா இன்னொரு சூப்பரான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கார். நமக்கு எந்த கம்பெனி வருதுன்னு முக்கியம் இல்லை, நமக்கு எப்படிப்பட்ட கம்பெனி வேணும்னு நாங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக அந்த கம்பெனியை மட்டும் கூப்பிட்றாங்களாமா. இப்போ பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் கேட்பீங்க, அண்ணா ஆந்திராக்கு பத்து போயிடுச்சு, தமிழ்நாடு ரெண்டு தான் வந்திருக்குன்னா, தம்பி நம்ம கேட்டதே ரெண்டு தான் அப்படிங்கிறார். இது வடிவேலு காமெடி மாதிரி இல்லைங்கண்ணா. கூகுள் அங்கே போகுது, டேட்டா சென்டர் அங்கே போகுது, பெரிய பெரிய நிறுவனம் அங்கே போகுது. இவர் இங்கே உட்காந்து சோப்பு கம்பெனி, சோப்பு டப்பா கம்பெனி, செருப்பு கம்பெனி இதெல்லாம் கூப்பிட்டு இருக்கார். இதான் ஹானஸ்டா இதான் அவங்க பண்ணிட்டு இருக்காரு. என்னையா அந்த கம்பெனி வர மாட்டேங்குதுன்னா நமக்கு அந்த கம்பெனிலாம் வேண்டாம், நமக்கு இந்த கம்பெனி தான் வேணுங்கிறார். இது அந்த வாழைப்பழ ஜோக்கு மாதிரி ஒன்று போச்சு அந்த மாதிரி. அதனால தமிழக மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், இவங்க ஏமாற்று வேலை செய்கின்றார்கள். குவாலிட்டியான கம்பெனி இங்கே இல்லைங்கண்ணா. குவாலிட்டியான அடுத்த தலைமுறையை மேலே கொண்டு செல்வதற்கான artificial intelligence, data centre, Google, Nvidia அந்த மாதிரி கம்பெனி எதுவுமே வரலீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கும் வெளியே போயிடுச்சு, ஹை குவாலிட்டி. இன்னும் அந்த ரெண்டு மூணு வியட்நாம் கம்பெனியை வச்சு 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 சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு வின்ஃபெஸ்ட், ஒருத்தவங்க ஒரு வியட்நாம் கம்பெனி எஸ்கேப் ஆயிட்டான், வந்துட்டு ஆஃபீஸில் உட்காந்துட்டு தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் டீயை குடிச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் எஸ்கேப் ஆகி ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. இதை கேள்வி கேட்டால் எங்களுக்கு வைத்தெரிச்சல் என்று TRB ராஜா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை விட கேலி கூத்து என்னன்னு நீங்களே சொல்லுங்க, இதை விட கேலி கூத்து சொல்லுங்க. நாங்கள் போட்டோ போட்டு கேட்குறோம்.